தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை. தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாருமில்லை. ஒருவராக வாழ்ந்து விட்டோம், பிரிவதற்கே இடம். சுரே, குட் மார்னிங். என்ன பண்ற?
நடா.
என்னடாவா? என்ன பண்றேன்னு கேட்டால் பாய் மடிக்கிறேன்னு சொல்லு.
பாய்.
என்னடான்னு நீ கடைசி வரைக்கும் பாபனான்னு கூட மாட்டேன்.
No sir.
ஒரே ஒரு தடவை.
பட்டா.
நீ வேணும்டா சொல்ற.
போடா.
போடா, நீ போடா.
போடா, நீ.
போ, நீ போடா.
போடா.
என்னடா நீ என்னடா? ஆ, வந்துட்டேன்டா. இப்போ என்னடா பண்ணும்? பாய் எடுக்கணும்ல?
போட்டேடா.
ஆ.
போட்டேடா.
மாவன என்ன பண்ணியன?
நடா.
கொட்றா கொட்டு. என்னது?
கொட்றா கொட்றா.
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 கொட்றா. அது என்ன படத்தில் வரும் அந்த டைலாக்கு?
கொட்டி. கொட்டி.
யார் படம்?
தனு பட்டம்.
தனுஷ். ஆ, கொட்றா கொட்டு. தனுஷ் யார் அடிப்பா போல?
கொட்டி பையா.
குட்டி பையன் அடிப்பா போலையா? அதான் கொட்றா கொட்றான்ட்டு. நான் ஏதாச்சும் கொட்றான்றேன். Right, okay okay. அம்மாடி, என்னது அப்படின்னா? பனினா? உன் பனினா?
அக்கா.
ஏன் பனியன் தான்?
வெள்ளை.
இதே இதே இது ஆயிடுச்சு. மேவரிக்கு தேய்ச்சி விட்டான் மேலே. இதுதான் சொல்கிற. மேவரிக்கு சாப்பாடு தேய்ச்சி விட்டான். அதான். அப்பாடி முருகா சாய்ராமா. சரி, இப்போ கடைக்கு போயிட்டு பால் வாங்கி வந்துடுறேன். என்ன, யார் எடுத்து மேலே வச்சது அதை?
நான்.
எனக்கு ஒரே ஹெல்ப் மட்டும் பண்ணு. இனி ஒரே ஒரு வேலை மட்டும் தான் பண்ணணும். கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லு.
மட்டும்தான்.
கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லு.
மட்டும்.
கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லு. நகத்தை மட்டும் வெட்டிடுறேன்.
புட்டு வடது.
வரும்.
வடது.
வரும்.
வடது.
வரும்.
வடது.
உனக்கு பொட்டு வைக்கிறதுக்கு ஆ.
இந்தாங்க. புட்டு வடது நாங்க.
பொட்டில் இருக்கு ஒரு அது பிரச்சனை கிடையாது. நகை ஒரு நகை இருந்தால் போதும். 10 நகத்தை, அவ்வளோ நகத்தை பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், நகத்தை பாருங்கள். அழுக்குன்னா அழுக்கு, அவ்வளோ அழுக்கு.
இந்த.
இல்லை, நான் பிச்சு தரேன். நீ இவன் என்ன தெரியுமா பண்ணா, அந்த கொசு கச்சா சொரிஞ்சிக்கிறான், உடம்பெல்லாம் புண்ணு புண்ணாக ஆயிடுது.
ஒன்று.
ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். ஒரு பேச்சு கேட்கறது இல்லை. நகத்தை காமி, இங்கே பாருங்க நகை. சீக்கிரம் பாருங்க, சீக்கிரம் பாருங்க, சீக்கிரம். கை கை பாரு, கை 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 கை. என்ன, நான் போய் பிடிச்சா நான் அடிச்சிருவோம். சரி.
ஒன்று கோடு.